Boss Season 9 இது சார்ந்த சில அப்டேட்களும் ஹிந்தி சார்ந்த சில விஷயங்களும் இதில் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட்டு தமிழில் வந்து நிறைய பேர் வந்து ஏஐ வர போதாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏஐ எல்லாம் வந்து ஒரு கண்டஸ்டண்டாக கொண்டு வர போகிற மாதிரி ஹிந்தியில் வந்து இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது கண்டஸ்டன்ட் கிடையாதுங்க. ஏஐ ஒரு மனிதனாக உள்ளே அனுப்ப முடியுமா? சாட் ஜிபிடிலாம் வந்து மனிதன் அளவுக்குலாம் சிந்திக்க முடியாது. சில சமயம் தப்பாக தான் சிந்திக்கும். அது வந்து ஏதோ ஒரு சில விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க, அப்படிதான். அந்த மாதிரி அதை வச்சு சில விஷயங்களை வந்து அதில் கொண்டு வர முடியும். அதுக்கு ரிலேட்டடான ஒரு ப்ரொமோவும் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சல்மான் கான் வந்து அந்த ப்ரொமோவில் வராரு. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல்வாதியாக வராரு. அரசியல்வாதி அந்த கெட்டப்பில் உள்ளே வராரு. வந்துட்டு வந்து எல்லாரையும் பார்த்து ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் அந்த கும்பிடுவோம் இல்லையா, அதையே கையை வந்து வித்தியாசமாக வச்சு கையை எடுத்து கும்பிட்டு அப்புறம் எல்லாரையும் பேசுகிறாரு. சில விஷயங்கள் பேசுகிறாங்க. அங்கே அரங்கம் அதிருது. அந்த செட்டப் அப்படியே பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் தான். அதாவது பார்லிமெண்ட் அப்படின்னும் பொழுது அவங்க ஹிந்திங்கிறதுனால அதை மென்ஷன் பண்ணியிருக்கலாம் மேபி. அது எப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. பட் அரசியல் அந்த கான்செப்ட் வந்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்க, அது நல்லாவே தெரியுது. இதில் வந்து முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேப்டன் தான் வந்து முக்கியமான தலைவர். பிஎம்மாக இருக்கலாம், சிஎம்மாக இருக்கலாம். ஏன்னா அது எதை மீன் பண்ணி கொண்டு வராங்கன்னு நமக்கு தெரியல. மேபி ஹிந்தியாக இருக்கிறனால எல்லாத்துக்குமே சிஎம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரிலேட்டடாக ஆகும். அது ஒன்று. அதுக்கப்புறமேட்டுக்கு மந்திரி அவங்கள வந்து கொண்டு வருவாங்க. அந்த மந்திரிகள் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு பதவிகள் வைக்கப்படும். கிச்சன், ஹாலு அப்படி ஒன்று ஒன்று கொடுக்கப்படுது இல்லையா. இதில் நிறைய கிரியேட்டிவாக தான் யோசிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அதில் வந்து குற்றவாளிகள், தண்டனை பெறுபவங்க, இப்படி நிறைய மெசேஜ் அதில் சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வெளியேற்றப்படுவங்க, இப்படி வைக்கலாம். இதுக்குள்ளே ஏஐயும் வச்சு கொண்டு வந்தால் ஓட்டெடுப்பு கணக்கு இப்போ நிறைய விஷயங்கள். அது என்ன அப்படின்னா அவங்க சொல்லும்போது தான் தெரியும். ஆனால் ஏஐ வந்து பயன்படுத்த போகிறாங்க. அதாவது எப்படி இருக்குன்னா, அது ஒரு பொம்மை மாதிரி இருக்குது. பொம்மை வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. பார்ப்போம். அது தமிழில் அது இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. தமிழில் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுங்களா? நம்ம ஊரில் எது இவ்வளோ கிரியேட்டாக சிந்திப்பாங்க. அங்கே மலையாளத்தில் இவர் மோகன்லால் சொல்கிறாரு, இந்த டீமுக்குள்ளே உள்ளே போயே சொல்கிறாரு, டேய் இந்த வாட்டி இந்த வாட்டர் பாட்டில் தண்ணி இது பண்ணுறது, ஓடுறது, உட்கார்றது, ஒளியிறது, இந்த மாதிரியான டாஸ்க்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா வெளுத்து வாங்கிரோன்னு இருக்காராம். அதெல்லாம் தமிழ்லலாம் வந்து பாசிபிள் கிடையாது. தமிழ்லலாம் அதை தான் பண்ணுவாங்க. vijay tv ஸ்டார்ஸை கூட்டு வந்து உட்காந்து வச்சுட்டு உம்முன்னு உட்காருங்க, உம்முன்னு உட்காந்துங்க, எவ்வளோ சேஃபாக விளையாட முடியுமோ விளையாடுங்க. அப்புறம் vijay sethupathi வந்து அவர் ஒரு ஆக்ட் போடுவார். ஏய் ஏதாவது பண்ணுங்கடா, டேய் யாராவது பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி அவர் கூவல் விடுவார். இதை அவங்க செட்டப்பாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றது வந்து நீங்கள் வந்து 6வது சீசனோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். 7வது சீசன் கூட டல்லு தான். அர்ச்சனாவால் அப்படியே ஓடுனுச்சு, அர்ச்சனா பிரதீப்பால் ஓடுனுச்சு, இல்லைன்னா அதுவும் காலி தான். இந்த பக்கம் போய் 8 மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. ஸோ இந்த வாட்டி கிரியேட்டிவாக ஏதாவது யோசிச்சு ஏதாவது பண்ணானுங்கன்னா உண்டு, இல்லைன்னா அதுவும் போயிடுச்சுன்னா அவ்வளவுதான். மற்ற இப்போ தெலுங்குலாம் அக்னி புத்ரான்னு கையில் எடுத்துட்டாங்க. என்னடா அக்னி புத்ரான்னு விசாரிச்சா வெளியாட்கள் 5 பேரை கொண்டு வர போகிறாங்களாம். வெளியாட்கள் அப்படின்னா அந்த சோசியல் மீடியாவில் கொஞ்சம் ரொம்ப வைரலாக இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களை உள்ளே போட்டு ஏதோ மிரட்ட போகிறாங்க. பட் தமிழ் ரொம்ப கம்மியாக அமைதியாக இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் bigg boss ரசிகர்களாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு சஜஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.